Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாருக்கும் புர்ஜ் கலீஃபா அப்படின்னா தெரியும். இதில் வந்து விளம்பரம் செய்யறதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. எல்லா சாதாரண மனுஷனுக்கும் வந்துட்டும் சரி, பணக்காரனும் சரி, நம்மளோட ஃபோட்டோ வந்து இல்லை நம்மளோட பற்றின விஷயம் வந்து இந்த புர்ஜ் கலீஃபாவில் அட்வர்டைஸ்மெண்ட்டாக வராதா அப்படின்னு வந்து நமக்கும் எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். நம்ம இந்தியாவில் பல பிரபலமானவங்களோட ஃபோட்டோஸும் இல்லை அவங்கள பற்றின நியூஸ் கூட புர்ஜ் கலீஃபாவில் நிறையா இடத்துல நிறையா இதில் வந்திருக்கு. அப்படி அந்த புர்ஜ் கலீஃபாவில் விளம்பரம் செய்ய எவ்வளவு செலவாகும் அப்படின்னு தான் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த செலவு கூட 3 நிமிஷத்துக்கு தான் வந்துட்டு இந்த விளம்பரத்தை பண்ணுவாங்க. இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். துபாயில் வானளவிய உயரத்தில் கட்டப்பட்டிருக்கும் புகழ்பெற்ற புர்ஜ் கலீஃபா கட்டடத்தை பார்க்க உலகம் முழுவதிலும் இருந்து நாள்தோறும் ஏராளமான பயணிகள் வந்துட்டு துபாய்க்கு வராங்க. இந்த கட்டடத்தில் நிறைய வர்த்தக நிறுவனங்கள், கடைகள், குடியிருப்புகள் வந்து இருக்குது. தங்கள் நிறுவனம் தொடர்பான விஷயங்கள் உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்க விரும்பும் நிறுவனங்கள் வந்து இந்த புர்ஜ் கலீஃபா கட்டடத்தில் விளம்பரத்தை வந்து செஞ்சுட்டு வராங்க. இந்த கட்டடத்தில் விளம்பரம் செய்ய பல லட்சம் ரூபாய் செலவழிக்க வேண்டும் அப்படிங்கிறது நான் சொல்லியிருக்காங்க. அதாவது தங்களோட விளம்பரத்தை பேசு பொருளாக வேண்டும் அப்படின்னு நினைக்கிற பலர் வந்து இந்த புர்ஜ் கலீஃபா கட்டடத்தில் விளம்பரம் செய்கிறாங்க. கடந்த 2022ஆம் ஆண்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் dubai சென்றிருந்த போது புர்ஜ் கலீஃபா கட்டடத்தில் செம்மொழியான தமிழ் மொழிய பாடல் வந்து விளம்பரம் செஞ்சாங்க. அதே போல் அண்மையில் விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா திரைப்படத்தின் காட்சிகளும் வந்து புர்ஜ் கலீஃபா கட்டடத்தில் வந்து ஒளிபரப்பப்பட்டிருந்தது. இந்த புர்ஜ் கலீஃபா கட்டடத்தில் இது போன்ற ஒரு விளம்பரத்தை நீங்கள் வெளியிட வேண்டும் அப்படின்னா இந்த கட்டடத்திற்கு உரிமையாளரான எம்ஆர் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படிங்கிறது தான் வந்து இந்த கட்டடத்தோட ஓனரு. இந்த நிறுவனத்தோட அனுமதி ஃபஸ்ட்டு பெறணும். ஏன் அப்படின்னா எவ்வளவு நேரம் விளம்பரம் ஓடுகிறது, எப்போது ஓடுகிறது என்பதை பொறுத்து தொகை வந்து அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்களாம். இருப்பினும் 3 நிமிடம் வந்து புர்ஜ் கலீஃபா கட்டடத்தில் விளம்பரம் செய்ய தோராயமாக $68,000 செலவழிக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்தியாவோட மதிப்பில் 57 லட்சம் ரூபாய். வார இறுதி நாட்களில் இரவு 8 மணி முதல் இரவு 10 மணி வரை விளம்பரத்தை வெளியிட நினைச்சிங்க அப்படின்னா $95,000, அதாவது 80 லட்சம் ரூபா வந்து கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வார இறுதி நாட்களில் நள்ளிரவில் விளம்பரத்தை வெளியிட 2.27 கோடி வரை கட்டணம் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பணம் இருந்தால் போதும், திரைப்படங்கள், அரசு திட்டங்கள் மட்டுமின்றி உங்கள் பிறந்த நாள், திருமண நாள் குறித்த விளம்பரத்தை வந்து நீங்கள் புர்ஜ் கலீஃபாவில் நீங்கள் வந்து வெளியிடலாம். இது வந்து இவங்களுக்கு தான் வந்து இவங்களால தான் முடியும், இவங்களால முடியாது அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து இங்கே கிடையாது. அவங்களுக்கு தேவை அந்த அமௌண்ட்டு. அவங்க சொல்கிற அமௌண்ட் வந்து யார் கொடுத்தாலும் அவங்கள பற்றின வீடியோவோ இல்லை விளம்பரமோ இல்லை நியூ ஏதோ ஒரு சம்திங் வந்து அந்த புர்ஜ் கலீஃபாவில் அவங்க வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. இது வந்து குறிப்பிட்ட டைம்லேருந்து குறிப்பிட்ட டைம் வரையும் தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது நார்மல் டேஸில் இவ்வளோ அமௌண்ட்டு, வீக் டேஸில் இவ்வளோ அமௌண்ட்டு, ஹாலிடேஸில் இவ்வளோ அமௌண்ட், அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற அமௌண்ட்டு தான். இனி வந்து யார் வேணாலும் அவங்களுடைய புகைப்படத்தையோ இல்லை அவங்களுடைய பற்றின இது எல்லாமே இந்த புர்ஜ் கலீஃபாவில் இருக்கும். இது வந்து துபாயில் ஒரு ஷாப்பிங் மால்னு சொல்லலாம். இதுக்குள்ளே வந்துட்டு நிறையா கடைகளும் வணிகங்கள் நிறையா இருக்குது. இந்த burjkalifa வந்து உலகத்தில் இப்போ வந்து கரண்ட்டில் நிறைய இடத்துல பேசும் பொருளாக தான் வந்து இந்த burjkalifa இருக்குது. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்களாவோ இல்லை உங்களை பற்றின நியூஸ் வந்து வெளியே தெரியணும் அப்படின்னாலோ சடனாக நீங்கள் ரீச் ஆகணும் அப்படின்னா இந்த புர்ஜ் கலீஃபாவில் உங்களுடைய பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பதிவு விடுங்க. மறக்காமல் இந்த நியூஸை சொன்ன எனக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்.